அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் ப்ராக்டிஸ்னர் மற்றும் ஆரா ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்துலேருந்து. இந்த ராஜபாளையம் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து பிடிவாத குணம். தன் மீது பிடிவாதம் இருந்தாலும் சரி, இல்லை மற்ற மற்றவங்க மேலே அந்த பிடிவாதத்தை அவங்க காமிச்சாலும் சரி, நான் இப்போ சொல்லக்கூடிய ரெமெடிஸ் எல்லாமே அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இது காம்பினேஷனாகவும் எடுக்கலாம், இல்லை இண்டிவிஜுவலாகவும் இதை கொடுக்க முடியும். நான் வந்து ஒவ்வொரு ரெமெடியும் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ காம்போவாக எடுக்கலாமா, இல்லை எதுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் கேட்டுட்டு வரலாம். இப்போது பிடிவாதம்னு சொன்ன உடனே ரெண்டு ரெமெ ரெமெடி இந்த மலர் மருந்துகளை தொடர்ந்து கையாளுறவங்களுக்கு தெரியும். ரெண்டு ரெமெடி, ஒன்று வந்து வைன், இன்னொன்று வந்து பீச். பட் இது மட்டுமே கிடையாது, இது தவிர இன்னும் சில ரெமெடிஸ் எல்லாமே வந்து இந்த பிடிவாத குணமில் ஒரு ஒரு ஸ்டேட் ஆஃப் இமோஷன்ஸில் ரொம்ப அழகாகவே சப்போர்ட் பண்ணும். ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் do subscribe. அதே மாதிரி உங்களோட தனிப்பட்ட ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்ட்ரெயின்டாக தான் இருக்குது, அதனால் அதை கொஞ்சம் தயக்கூர்ந்து மன்னிச்சிட்டுங்க. என்னோடய குரல் உங்களுக்கு டிஸ்டர்பிங்காக இருந்துச்சு அப்படின்னா மன்னிச்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ரெமெடி வந்து வைன். ஸோ இந்த வைன் ரெமெடி வந்து எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, பொதுவாக இந்த வைன் தேவைப்படக்கூடிய ம மனிதர்கள் அவங்களுடைய பிடிவாத தன்மையை எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா, நான் நினச்ச மாதிரி அந்த காரியத்தை நீங்கள் பண்ணியே ஆகணும், நான் நினச்ச மாதிரி தான் இந்த சூழ்நிலை அமைஞ்சு அமையணும், என்னோட கட்டுப்பாட்டின் கீழ் தான் அத்தனை விஷயங்களும் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் will காமிப்பாங்க. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா, நான் மூணு பேருக்கு வேறு மாதிரி ஒரே மாதிரியான ஒப்பீனியன் இருக்கும். அந்த ஒருத்தர் மட்டும் அவரோட அவருக்கு இருக்கக்கூடிய அபிப்பிராயத்துக்கு கீழே இவங்க மூணு பேருமே வந்துடணும்னு சொல்லிட்டு சில ஆதிக்கங்களை செலுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் ரொம்ப அதுதான் அதுதான் கிட்டத்தட்ட பிடிவாதம்ங்கிறதுக்கு சரியான எக்ஸாம்பிள். நான் ஒரு விஷயம் நினைக்கிறேன், அது நான் நினச்ச மாதிரி எனக்கு வேணுமே வேணும் அப்படின்னு நினைக்கிறது தான். ஸோ அவன் அந்த மாதிரி ஒருத்தரை கட்டுப்பாட்டுக்கு உள்ளே கொண்டு வரணும், அடுத்தவங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், அதை பற்றி எனக்கு எந்த வருத்தமும் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த வைன் வந்து அழகாக செயல்படும். இந்த வைன் கொடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அட் நம் இது நம்மளுடைய கருத்து, அவங்களும் என்ன மாதிரியான கருத்து வச்சுருக்காங்கன்னு கேட்கலான்னு சொல்லி அடுத்தவங்களோட ஒப்பீனியனுக்கு ஒரு ஓப்பன்னஸ் கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரி அது சப்போர்ட் பண்ணும்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிற ரெமெடி வந்து பீச். ஸோ இந்த பீச் வந்து பொதுவாகவே பீச் பீச் மலர் மருந்து தேவைப்படக்கூடிய தேவைப்படக்கூடிய மனிதர் தன்னுடைய அந்த பிடிவாதத்தை எப்படி வெளிப்படுத்துவாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்க்குறேன், எதிரில் இருக்கிறவரும் அதே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு கொடுக்கணும், அதுலேருந்து ஒன்று குறைஞ்சாலும் சரி ஒன்று கூடினாலும் சரி நான் ஏற்றுக்க மாட்டேன், இது இப்படின்னா இப்படி தான் அந்த மாதிரி இருப்பாங்க. பட் இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கும் அடுத்தவங்க மேலே ஒரு எம்பத்தி இருக்காது. இந்த ரெமெடி எடுக்கும்போது அடுத்தவங்க மேலே ஒரு எம்பத்தி டெவலப் ஆகும். எப்படின்னா, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்க்குறேன், பட் என்னோடய எதிரில் இருக்கிறவங்களால ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி வரைக்கும் தான் போக முடியுது. ஸோ அப்போ அவங்களுக்கு ஏதோ அந்த அவ்வளோ அவ்வளோதான் கேப்பபிலிட்டி, இல்லை அவங்களோட சுச்சுவேஷன் அப்படி தான் இருக்குன்னு சொல்லி அதவும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வர வைக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்னு சொல்லி உதவி பண்ணுவாங்க. பிடிவாதத்துலேருந்து கொஞ்சம் தளர்ந்து உதவி பண்ணுவாங்க. ஸோ அந்த விதத்தில் பீச் அவங்களுக்கு அழகாக சப்போர்ட் பண்ணும். அடுத்த ரெமெடி வந்து இம்பேட்டியன். ஸோ இம்பேட்டியன் வந்து எதுக்காக அப்படின்னா, பொதுவாக அந்த ஒரு மாதிரி ஸ்டப்பானாக இருக்கிறது, நான் பிடிச்ச புடி புடியில் தான் நான் நிற்பேன், இதுதான் எனக்கு வேணுன்றவங்களுக்கு அந்த பிடிச்ச பிடியில் நிற்கும் போது தான் நினச்ச மாதிரி மனிதர்கள் மாறணும் நடக்கணுங்கிறதுல ஒரு விரைவுத்தன்மை காமிப்பாங்க. இது வேகமாக நடந்துடணும், இது இவங்க நான் நினச்ச மாதிரி வேகமாக மாறிடணும் செஞ்சிடணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நினைக்கிற போது அந்த வேகத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி எதிரில் இருக்கிற நபர் செயல்பட மாட்டாங்க. பொதுவாகவே ஒருத்தர் அடம் பிடிக்கும் பொழுது எதிரில் இருக்கிற நபர் வந்து கொஞ்சம் பயப்படுவாங்களே தவிர சீக்கிரமாக நெருங்கி போய் அதை வந்து சரி பண்ணிடணும் அப்படிங்கிற இடத்துக்கு அந்த இடத்துல அந்த வில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த டைமில் அவங்க வெளிப்படுத்துறதுலாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த ஒரு மாதிரி அவங்க பேஷன்ஸ் போயிடும், இரிட்டபிலிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷனில் இம்பார்ட்டியன் கொடுக்கும்போது அவங்களோட ஸ்டப்பானஸ்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க. அவங்க ஆட்டிடியூடை கொஞ்சம் மாற்றி பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடைப்பிடிக்கிறதுக்கும் அது உதவியாக இருக்கும். அடுத்த நான் சொல்ல போகிற ரெமெடி வந்து செரிப்ளம். இந்த செரிப்ளம் எப்படி யூஸ் ஆகும் இந்த இடத்துல அப்படின்னா, இந்த ஸ்டப்பானாக இருக்கிறவங்க வந்து பொதுவாகவே செரிப்ளம் எப்போது ஒருத்தருக்கு தேவைப்படும்னா, ரொம்ப ஒரு மாதிரி டிஃபென்சிவ் மெக்கானிசம் வந்து அதிகமாக பயன்படுத்துறது. என்னோடய கண்ட்ரோல் மீறி நான் எதுவும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப டிஃபென்சிவாக இருக்க நினைப்பாங்க. ஸோ அந்த டிஃபென்சிவாக இருக்கிறதா நினைக்கும் போதே அவங்களுக்குள்ள ஒரு இறுக்கத்தன்மை ரொம்ப அதிகமாகும். ஸோ எப்படி எப்படின்னா, இந்த பிடிவாதமாக இருக்கிறவங்கள சில பேர் பேசவே மாட்டாங்க. அப்படி இறுக்கி கையெல்லாம் கட்டிட்டு அப்படி ஓரமாக உட்காந்துருக்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். சில கிளைண்ட்ஸ் பேசும்போதே கூட அந்த மாதிரி பேசுவாங்க.
ரொம்ப இறுக்கி சில விஷயத்தை இது பண்ணாமல் எனக்கு இதான் பிரச்சனை, இதுக்கு ரெமெடி கொடுங்க அப்படின்னு ஒன் லைனில் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஓவர் டிஃபென்சிவாக இருக்கிற இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, அந்த செரிப்ளம் கொடுக்கும்போது ஒரு காம்னஸ் வரும். அதே நேரத்தில் ரீசன் ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க, எதனால அப்படின்னு சொல்லி ரீசனும் ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. தன்னோட கண்ட்ரோல் மீறி போகிறது அப்படிங்கிறது வந்து இங்கே குறையும். ஸோ காம்னஸை வந்து ப்ரொமோட் பண்ணும். அதுக்கு இந்த செரிப்ளம் ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ரெமெடி வந்து செஸ்னட் பட். இது வந்து இந்த பிடிவாத குணம் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு பேட்டர்னாகவே இருக்கும். நம்ம சொல்லும்போது குழந்தைங்கள்லேருந்தே கூட சொல்லி வருவோம், இவ ரொம்ப பிடிவாதக்காரி, நினச்சதை சாதிச்சே தீருவா. ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா, இது அவங்க பேட்டர்னில் வந்துகிட்டே இருக்கும். எடு எது எடுத்தாலும் பிடிவாதம் பிடிக்கிறது. அவங்களோட அவங்க பிடிவாதம் பிடிக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் இது கொடுக்கலன்னா இது செய்ய மாட்டேன், நான் பேச மாட்டேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது. இது மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அந்த விஷயத்தை அவங்க சாதிச்சிருப்பாங்க. அந்த ஸ்ட்ரகிளுக்கும் அவங்க சாதித்த விஷயத்துக்கும் இவங்க நிற்கிற இடத்துக்கும் இடையில பார்த்திங்கன்னா நிறையா ஒரு டிஸ்கம்ஃபர்ட் சுச்சுவேஷன்ஸ்லாம் இருந்திருக்கும். ஸோ இதுதான் பாஸ்டில் அவங்க செஞ்ச மிஸ்டேக். இதை பற்றின ஒரு ரியலைசேஷனே இருக்காது. எடுத்த உடனே நம்ம ஒரு பிடிவாதம் பிடிச்சா இதை நமக்கு கிடச்சிரும், சாதிச்சிடலாங்கிற ஒரு ஆட்டிடியூட். இது நான் சொல்கிற இந்த பர்டிகுலர் ரெமெடி நிறைய குழந்தைங்களுக்குமே உதவியாக இருக்கும், ஈவன் அடல்ட்டுக்குமே கூட. ஸோ அதனால் இப்போ நான் சொன்ன பேட்டர்னை புரிஞ்சுக்கிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு டைம் இந்த வீடியோ கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான ரெமெடி என்னன்றதை சூஸ் பண்ணி நீங்கள் செல்ஃபாக எடுத்துக்கலாம். இல்லை வேறு யாருக்காவது உங்கள் லவ்டு ஒன்ஸ்க்கு தேவைப்படுது அப்படின்னாலும் இதை கம்பைன் பண்ணி எடுத்தாலும் நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து இதை தனியாக இது மட்டும்தான் தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ரெமெடி இருந்ததுன்னா நீங்கள் அதையுமே கொடுக்கும்போது ரொம்ப அற்புதமாக செயல்படும். அவங்களோட பிடிவாதம் குறையிறத வந்து நல்லாவே பார்க்க முடியும். எஸ்பெஷலி டீனேஜர்ஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய பேரண்ட்ஸ்க்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வேறு எந்த வீடியோலாம் நான் அப்லோட் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ரெண்டு பேர் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அது ரெண்டு கிட்டத்தட்ட சிமிலராக தான் இருக்குது. ஸோ அடுத்துக்கு வரக்கூடிய வீடியோ அதுதான். என்ன அப்படின்னா, இந்த நியூலாக நியூவாக இப்போ தான் யங் மதராக இருக்கேன், நான் வந்து ஒரு three months feeding mother. So எனக்கு வந்து நிறையா டிப்ரெஷன் ஆகுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது, சம்டைம்ஸ் இரிட்டேட் ஆகி வேறு ஏன் கோவப்படுறேனே தெரியாமலாம் நான் கோவப்பட்டு கத்துறேன்லாம் சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு அழகாக ஒரு ப்ரோட்டோகால் பண்ணி இந்தந்த டைமில் இந்தந்த ப்ராப்ளம் வரும்போது இப்படி ரெமெடிஸ் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி தெரி நான் உங்களோட ரிலேட்டிவ்ஸ்லேயோ இல்லை வீட்லேயோ யாராவது இருக்காங்கன்னா ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Wait for our next video. ரொம்ப எக்ஸ்க்ளூ எக்ஸ்க்ளூசிவாக அவங்களுக்காகவே அந்த வீடியோ நம்ம பண்ணுறோம். Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.